அனைவருக்கும் வணக்கம். தனிப்பட்ட சில காரணங்களால் ஒரு சில நாட்கள் நான் வீடியோ போட இல்லை. ஆனால் இனி தொடர்ந்து போடுவேன், பாருங்க. அதுக்கு உங்களிடம் நான் மன்னிப்பு கேட்குறேன். மற்றது இப்போ நான் இன்றைக்கு உங்களுக்கு சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லிட்டு சொல்கிறது. ஆனால் நாங்கள் எங்கட நாங்கள் வந்து சொல்கிறது என்னென்னு சொன்னால் வற்றாளங்கிழங்குன்னு சொல்லிட்டு அதில் சில இதுகள் வந்து செய்து காட்ட போகிறோம். ஏனென்றால் அது உண்மையாக உடலுக்கு சிறந்தது என்று சொல்லிட்டு எல்லோராலும் கூறப்படுது. அவ உண்மையாக அது கிராம பக்கத்தில் கூடிய விளைவிக்கப்படுறது. நான் நான் அநேகமாக பார்த்துருக்கிறேன். வயல் செய்கிற நேரம் கூடி அதில் சில திடல்கள் இருக்க கூடி அதில் அந்த வற்றாளங்கொடியை வைக்கிறது என்னென்னு சொன்னால் வச்சு கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை மாதம் அப்படி இருக்கும். அதுக்கிடையில் நாங்கள் அதை அறுவடை செய்திடலாம். நல்ல சின்ன கிழங்காக இருக்கும். சிலது வந்து ஓலிகள் எல்லாம் மூக்க பண்ணி அப்படி போட்டால் பெரிய கிழங்காக இருக்கும். அதை நாங்கள் நல்ல சுத்தமான இதில் ரெண்டு மூணு தடவை அலசி கழுவிட்டு கூடிய மெல்லிய கிழங்கை நாங்கள் அப்படியே பச்சையாயே சாப்பிடலாம். நான் அப்படி சாப்பிட்டு கூடிய இருக்கிறேன். அதே மாதிரி இங்கேயே இங்கே வந்து கொஞ்சம் பெரிய கிழங்கு, அது ரெண்டு விதமாக இருக்குது. நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்க்காம இருப்பீங்கள்ன்றாக்காக அதை நான் கடையில் வேண்டி காட்டுறேன். நீங்கள் பாருங்க. இதுதான் நாங்கள் கூடுதலாக எங்கட இடங்களில் விளைவிக்கப்படுற வற்றாளங்கிழங்கு. ஆனால் இதுவும் வந்து இருக்குது. இது கூட அந்த மலையகத்தில் நான் அதிகமாக நுவரெலியா பக்கத்தில் இதை கூட பார்த்துருக்குறேன். இதுவும் அந்த மஞ்சள் நிறம் உண்மையாக ஒரு இது கரட்டின் சேர்ந்தது. இப்போ ஒரு கேரட்டோ இல்லாட்டி பூசணிக்காயோ அதில் இருந்த சத்து இதில் இருக்குது. அப்போ இது ஒரு நல்ல போசாக்கு மிக்கது. மற்ற நார்த்தன்மையும் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, அதன் வீதம் குறைவாக இருக்குது. அப்போ ஜீரணத்தன்மை இருக்குன்னு சொல்லிட்டு இதில் சொல்லப்படுது. அப்போ இங்கே பாருங்க, இதுதான் நான் அந்த கிழங்கு உங்களுக்கு முதல் காட்டி இருக்கிறேன். அப்போ அந்த கிழங்கு இப்போ நீங்கள் நாங்கள் முதலாவது அநேகமாக நீங்கள் நாங்கள் எல்லாம் கூட என்ன செய்திருப்போம்னு சொன்னால் ஒன்றில் அதை அவிச்சு சாப்பிட்டுருப்போம். இங்கே பாருங்க, அதை அவிச்சு சாப்பிட பெரிய கிழங்குண்டா இப்படி வெட்டி போட்டு நான் இப்படி இங்கே பாருங்க வெட்டிட்டு இப்போ தோலை உரிச்சிட்டு சாப்பிட்றது. அப்போ இதுக்கு நாங்கள் வந்து தேங்காய் பூ வச்சு சாப்பிடலாம், அல்லது தேங்காய் பூவோட மிளகு சீரகம் அதுகளை தூளாக்கி போட்டு அதிலும் தொட்டு சாப்பிடலாம். சரி, இது ஒரு விதம். அடுத்தது நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொல்லின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த சக்கரவள்ளி கிழங்கு அதை ஒரு போண்டா செய்து காட்ட போகிறேன். அது என்ன என்னன்னு சொல்லின்னு சொன்னால் இது இங்கே பாருங்க, மஞ்சள் நிறமான வற்றாளங்கிழங்கு, அதாவது மஞ்சள் நிறமான சக்கரவள்ளி கிழங்கு, பச்சை மிளகாய், மிளகுத்தூள், கேரட், பெருஞ்சீரகம், மற்றது வெங்காயம். அதே மாதிரி சில நேரம் ஒவ்வொரு கலர் வித்தியாசமாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த இந்த வற்றாளங்கிழங்கு அதை வந்து இப்படி செய்யக்க வந்து நாங்கள் தோலை உரிச்சு தண்டைக்க உழுக்க வெள்ளையாக இருக்கும். அதுவும் சேம் தான், அதே மாதிரி உள்ள பொருள் இதுக்கு சேர்த்துருக்கிறோம். நீங்கள் பாருங்க.
ரைட், அதோட நாங்கள் இப்போ அந்த போண்டா செய்யக்க அதை அளவு துவைக்கிறதுக்கும் மா வேணும். அதே வந்து இங்கே பாருங்க, கடலை மாவும் கார்ன்ஃப்ளவரும் சேர்த்து கொஞ்சம் உப்பும் சேர்த்து கரைச்சி வச்சிருக்கிறேன். சரி, அப்போ இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லின்னு சொன்னால், இப்போ இதையும் வந்து என்ன இந்த இந்த கிழங்கில் நான் என்ன செய்தேன்னு சொல்லின்னு சொன்னால், இந்த கிழங்கு கொஞ்சம் கூட அவிய விட்டேன் நான். அதுக்கு முன்னமாக கொஞ்சம் கொஞ்சம் கிரஞ்சியாக இருக்கிற மாதிரி எடுத்து நான் எடுத்து ஸ்க்ரேப்பரில் ஸ்க்ரேப் பண்ணியிருக்கிறேன். அப்போ தான் இந்த பிடிக்கக்கூடியதாக இருக்கும், அந்த சாப்பிடக்க கொஞ்சம் நல்லா இருக்கும். இல்லாட்டி அந்த இப்போ சில பேர் மசிச்சு செய்வினா, எனக்கு அது பிடிக்கிறே இல்லை. மசிச்சு செய்தால் சரியான அந்த அப்படியே மா உருண்டை மாதிரி இருக்கும்ன்ற எந்த ஃபீலிங். சரி, இப்போ இங்கே பாருங்க, நான் ஒரு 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 விதத்தை நான் இப்போ என்ன செய்ய போகிறேன், போண்டாவுக்கு கலந்து காட்ட போகிறேன். பாருங்க, இப்படி செய்யக்க இதுக்கு தேவை. நாங்கள் ஏற்கனவே இந்த கிழங்குக்கு நான் கொஞ்சம் உப்பு போட்டேன் நான். ஆனாலும் அந்த இப்போ கேரட் அதுகள் எல்லாம் சேர்ந்தோடனே இப்போ நீங்கள் யோசிப்பீங்களே ஏன் கேரட் போட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் என்ன க்ரீன் பீன்ஸ் எல்லாம் போடலாம். அது எங்கட வீட்டில் அந்த க்ரீன் பீன்ஸ் பிடிக்கிறே இல்லை. அப்போ அதால் அவைகளுக்கு ஏற்ற மாதிரி செய்திருக்கிறேன். அப்போ இதில் பாருங்க, நாங்கள் கொஞ்சம் தேவையான உப்பு கொஞ்சம் தூவி விடுவோம். சரி, அப்போ இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு இங்கே பாருங்க, இப்படி மிக்ஸ் பண்ணிட்டு வெங்காயம் சின்ன வெட்டி இருக்குது. சில நேரம் சில பேருக்கு வெங்காயம் குறைவாக வேணுமென்றாலும் குறைவாக, சில பேர் வெங்காயம் போடாமல் செய்வினம், பச்சை மிளகா போடாமல் செய்வினம், அது உங்களோட விருப்பம். ரைட், இங்கே பாருங்க, இப்படி சின்ன சின்ன உருண்டையாக உருட்ட வேணும். சரி, இங்கே பாருங்க, எண்ணெயை கொதிக்க வச்சிருக்கு. நல்லா கொதிச்சோன்னா பிறகு கொஞ்சம் லோவாக்க வேணும். இப்போ நான் லோவாக்கி போட்டு துவைக்கிற மாவில் இந்த உருண்டையை எடுத்து இப்படி துவைக்க வேணும். துவைச்சிட்டு என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால், இப்படி ஒரு கரண்டியில் இப்படி எடுத்து கரண்டியில் வச்சு போட்ட காரணம் என்னென்னா, இது கொஞ்சம் மெட்டத மாதிரி இறுக்கம் இல்லை, அதால தான் மெல்லமாக அதுக்குள்ள எண்ணெய்க்குள்ள விடக்கூடியதாக இருக்கு. சரி, இங்கே பாருங்க, இப்படியே வச்சு பொரிய விட்டு காட்டுது. சரி, இப்போ பாருங்க, வடித்து இப்போ எடுத்து இங்கே பாருங்க, இது அந்த மஞ்சள் சக்கரை வள்ளிக்கிழங்கின்ற போண்டா. இது அந்த கத்திரிப்பூ கலர், அது உள்ளுக்கு வெள்ளையாக தான் இருக்கிறது அந்த போண்டா. இப்படி செய்தாச்சுது பாருங்க. இப்போ ஏன் நாங்கள் இப்படி செய்கிறோம்னு சொன்னால், உண்மையாக இப்போ சில நேரம் இப்படி அவிச்சதை நெடுகலும் சாப்பிட்டா அது இன்னும் ஒரே மாதிரி சாப்பிட்றதா இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக செய்ய ஒரு வித்தியாசமாக இருக்கும். மற்றது இது உண்மையாக சின்ன பிள்ளைகளும் சாப்பிடுவினமேன்னு சொல்லின்னு சொன்னால் இனிப்புத்தன்மை இருக்குது. அவ இது வந்து உண்மையாக நீரிழிவு நோய்க்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு டாக்டர்ஸ் எல்லாம் இதை சொல்லினோம். அப்போ நான் இப்போ என்ன செய்தேன்னு சொல்லின்னு சொன்னால் அதை கொஞ்சம் வித்தியாசமாக மொடலைஸ் பண்ணி அதை சாப்பிடக்க உண்மையாக அது விருப்பமாக இருக்குமென்று போட்டு இந்த பொரியல் செய்துட்டு இங்கே பாருங்க, பாபிக்கு ஸ்டிக்கில் நாங்கள் எப்படி அந்த இறைச்சிகள் எல்லாம் குத்தி சாப்பிடுவோம், அதுபோல அப்படி குத்தி இப்படி சாப்பிடக்க அது ஒரு இப்போ சின்ன பிள்ளைகளும் சரி பெரியாக்களும் சரி அந்த கையில் எடுக்காம ஒரு ஈஸியாக சாப்பிட்ட போல இருக்கும். அப்போ அதுக்கான டொப்புக்கு என்ன செய்திருக்கிறேன்னு சொன்னால் உண்மையாக இப்படி ஒன்று சாப்பிட்டா பெரியாக்களும் சரி சின்ன ஆக்களும் சரி இந்த பச்சையாக இருக்கிற மரக்கறி வகை இல வகையில் சாப்பிடணும். அப்போ அதுக்கு இந்த சலாட் டொமேட்டோ நல்லது. மற்ற எனக்கு ஒரு விருப்பம், நான் இப்படி எங்கேயும் கடைக்கு போகணுன்னா வித்தியாசமானதுகள் என்னென்ன இருக்கோ அதுகளை வாங்கி கொண்டு வரணும். அதுபோல் இந்த முறை உங்களுக்கு இதையும் நான் அறிமுகம் செய்தேன். பாருங்க, சின்ன பிள்ளைகளை பெரியாக்கள் என்றாலும் பாருங்க, சிவப்பு தக்காளி பழம், அது போல இப்படி ஒரு மஞ்சள் தக்காளி பழம் இருக்குது. அப்போ அதை சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த கேரட்லும் வந்து நான் இந்த கேரட் நட்டேன். நான் நடையக்க உண்மையாக முதல் ஒரு சாதுவாக ஒரு கொஞ்ச நாளில் பார்க்க சின்ன கேரட்டாக இருக்குது. இதெல்லாம் அந்த ஒரு குறைஞ்ச மாதத்திலேயே பிடுங்கி எடுக்கிற பேபி கேரட்டுன்னு சொல்கிறது. அப்போ இது அதுலேயும் இப்போ வித்தியாசமாக பாருங்க, கலர் வேறு வித்தியாசமாக இருக்குது. பிறகு இப்படி ஒரு ஒரு ரெட் கலரில் இருக்குது. அப்போ இது இப்படி வித்தியாசம் பண்ணோன்னா பிள்ளைகள் இதையும் பச்சையாக சாப்பிட்றதுக்கு தூண்டும் என்று சொல்லிட்டு நான் யோசித்தேன். அடுத்தது அதுதான் இந்த மாப்பொருளோட இப்படி ஒரு பச்சை ம மரக்கறியையும் சாப்பிடலாம்னு அறிமுகம் செய்திருக்கிறோம். அதே மாதிரி நீங்களும் அப்படி செய்து பாருங்க. செய்து பார்த்தா உண்மையாக நல்லா இருக்கும். மற்ற சிலர் யோசிப்பீங்க, என்ன தோலோட நீங்கள் செய்திருக்கிறீங்க, உண்மையாக சரியான சாஃப்டானது. தோலை சீவினோன்னா சரியாக மசிஞ்சு போடும். அப்போ உண்மையான தோலோட சாப்பிடலாம். நான் எல்லாம் சின்ன சின்ன கிழங்குகள் வீட்டிலே அம்மா அந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு முன்னா அப்படின்னா அப்படியே சின்ன நேண்டா அவிச்சு போ வடிவாக கழுவி போட்டு அப்படியே அவிச்சிட்டு தோலோடையே சாப்பிடுவோம். அப்போ அதே மாதிரி அப்போ நான் இந்த முறையும் என்ன செய்தேன்னா வடிவாக எல்லாம் கழுவி எல்லாம் செய்துட்டு அந்த தோலோட வச்சு தண்டோன்னா கொஞ்சம் ஸ்டிஃபாக நிற்கிது. இங்கே பாருங்க, அது மாதிரி நான் இப்படி இப்படி ஒவ்வொரு ஒரு வித்தியாசமாக அப்படி பார்க்க எங்களுக்குமே இப்படி ஏதும் குத்திக்க அது டேஸ்ட்டோ டேஸ்ட் இல்லையோ, ஆனால் இப்படி பார்த்தோன்னே ஒரு விருப்பம் பெறும். அது எப்படியும் சாப்பிடணும் போல இருக்கு. இங்கே பாருங்க. சரி, அப்போ இப்போ சில பேர் சொல்லக்கூடும், என்ன பாபிக்கு ஸ்டிக்கை தான் நீங்கள் பார்த்துறீங்களோ அப்படின்னு சொல்லி. இது உண்மையாக நாங்கள் எங்களோட கிராமப்புறத்தில் என்று சொன்னால் ஈக்கில கூடி நாங்கள் இதை குத்தலாம். அடுத்தது நான் நோமலாயும் இங்கே பாருங்க அதை பொரிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன்.
இது கூட அந்த சின்ன பிள்ளைகளுக்கு அந்த தூண்டுறதுக்காக உண்மையாக உணவை தூண்டுறதுக்கு வந்து அதை அதை செய்கிற சேவண்ணேக்க கூடிய ஒரு வித்தியாசம் இருக்குது. சரி, நாங்கள் இப்போ பார்ப்போம். இங்கே பாருங்க, முதலாவது வந்து நாங்கள் இந்த வெள்ளை நிறமான சக்கரவள்ளி கிழங்கு, நாங்கள் எங்கட நாங்கள் சொல்கிறோன்னா வற்றாளங்கிழங்கு, அப்போ இப்படி செய்திருக்கிறோம். அதை நாங்கள் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். நல்லா இருக்குது. என்னன்னு சொன்னால் கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்குது. அதுக்காக தான் நான் இதுகளெல்லாம் மிளகுத்தூளெல்லாம் போட்டது ஒரு வித்தியாசம். ஆனால் அந்த கிரஞ்சியாக இருக்காது. ஏன்னு சொல்லி சொன்னால் இது சரியான சாஃப்டான அண்டபடியாக அப்படி இருந்து நான் அந்த வடிவாக்கிழங்கு அவியக்கு முன்னம் எடுத்து ஸ்டே பண்ணினேன். சரி, அடுத்த பாருங்க. ரெண்டாவது நான் என்னென்னா, நீங்கள் யோசிக்கலாம் ரெண்டையும் சேர்த்து போட்டு செய்திருக்கலாம். இல்லை, உண்மையாக அந்த ஒரு உணவில் அந்த நிறங்கள் അതിൻ്റെ ஷேப்புகள் அதுகளை பார்த்தோன்னே சின்ன பிள்ளைகளுக்கோ பெரியாக்களுக்கோ ஒரு விருப்பம் பெறும். அப்போ நான் இந்த கரெக்டும் ஆரஞ்சு கலர் தான், ஆனால் இந்த கிழங்கும் ஆரஞ்சு கலர். இங்கே பாருங்க, இப்படி இந்த சக்கரவள்ளி கிழங்குல மஞ்சள் கிழங்குல இப்படி இருக்கு. சரி சரி மக்களே, இது உண்மையாக ஒரு கொடி வகையை சேர்ந்தது. மற்றது இது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னே அறுவடை செய்யணும். நான் நினைக்கிறேன் ஒரு மூன்றரை மாதம் அப்படி இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் அந்த கொடியை கிழங்கோட விட்டீங்கன்னு சொன்னால் கிழங்கு ஒரு கிழங்குலேயும் ஒரு வித்தியாசமான ஒரு கலர் வந்து ஒரு வித்தியாசமான வாசம் பெறும். அது உண்மையாக கூடாது. அப்போ குறிப்பிட்ட காலத்தையே அறிவு அறுவடை காலத்துக்குள்ளேயே நாங்கள் அதை செய்து இப்படியான இதுகளை செய்து சாப்பிட்டு பாருங்க. மற்ற இதில் சில பால் கறி கூடி வைக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு இவ்வளோத்தையும் அறிமுகம் செய்திருக்கிறேன். மற்ற நிச்சயம் இந்த இப்படி கிழங்கு அவிக்கேக்க நீங்கள் வந்து தேங்காய் சொட்டோ இல்லை தேங்காய் பூவோட சேர்த்து சாப்பிடும்போது சரியான சுவையாக இருக்கும். ச என்ன முறுக்கா சாப்பிடணும் போல இருக்கும். தயவு செய்து எல்லாரும் செய்து சாப்பிடுங்கோ, எனக்கு கொமெண்ட்ஸ் போடுங்கோ. இது வரைக்கும் எல்லா வீடியோக்களுக்கும் நீங்கள் ஆதரவு வழங்கி இருக்கிறீங்க. இன்னும் ஆதரவு வழங்கி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கொண்டு கேட்டுக்கொண்டு இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.